வருங்கால முதல்வர் இளைய தளபதி விஜய்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இப்பவே தெரிவிச்சுக்கிறேன்னு பாஜகவை சேர்ந்த நடிகர் எஸ் வி சேகர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நேற்று விஜய் அவர்கள் தன்னுடைய 43வது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணாரு. இதுல நிறைய நடிகர் நடிகைகள் ட்விட்டர், பேஸ்புக் மூலமால வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. ஏகப்பட்ட ரசிகர்கள் பிறந்த நாளை பெரிய அளவுல செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த வருஷத்துல நடிகர் எஸ் வி சேகர் அவர்கள் Ilayathalapathy Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. கடின உழைப்பு, ஒவ்வொரு கட்டமா முன்னுக்கு வந்த நடிகை அப்படின்னா அது விஜய் தான். நேற்று விஜயோட பிறந்தநாள் அவருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை வயதுல மூத்தவன் அப்படின்றதுனால ஆசீர்வாதத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, அரசியலுக்கு வரணும் வரணும்னு விஜயோட ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்பி வாங்க, ஆனா அரசியலுக்கு சினிமா நடிகை வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுலாம் பயத்துல சொல்ற வார்த்தை. நல்லவங்க வரணும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பவங்க தான் வரணும். நேர்மையான தன்மையும் மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களும் அரசியலுக்கு வந்தா கண்டிப்பா மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க அண்ட் நல்ல விஷயங்களை செய்வாங்க. எல்லாம் தெரிந்தா ஏகாபரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. எல்லாம் தெரிந்தவர்களை வைத்துக் கொண்டு யார் வேணாலும் நிர்வாகம் செய்யலாம். அந்த ஒரு காரணத்தால் தான் நான் சொல்றேன், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய சூழல் இருக்கு. அது எப்போன்னு அப்படின்றத விஜய் தான் முடிவு செய்யணும். எந்த நல்லவர்கள் வந்தாலும் என்னுடைய ஆதரவு அவங்களுக்கு உண்டு அப்படின்றத மறைமுகமா சொல்லியிருக்காரு. யாரும் பயப்பட வேணாம், யார் கட்சி ஆரம்பித்தாலும் அங்கு வருவேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. வருங்கால முதல்வர் விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் இப்பவே தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு எஸ் வி சேகர் சொன்னது பிறந்த நாளுக்கா இல்ல வருங்காலத்துல வரக்கூடிய ஒரு விஷயத்துக்காகவா அப்படின்றது தெரியல. பாஜகல இருந்து எஸ் வி சேகர் மூலமா இப்பவே இளைய தளபதிக்கு வலை வீச ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு சில இடத்துல பேசப்படுது. எது எப்படின்றதுலாம் தெரியல. ஆனா இளைய தளபதி அவர்கள் அரசியலுக்கு வரதை பத்தி இப்ப வரைக்கும் எதுவுமே பேசல. பட் அவரை வச்சுதான் நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இதுல இருந்து தெரிஞ்சிடும். அண்ட் இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.